செத்து போகிறீங்க, கூட்டமாக போகணும் ஏன் போவீங்க? மீட்டிங் ஏன் போவீங்க? கூட்டத்துக்கு ஏன் போவீங்க? மற்ற விஷயத்தெல்லாம் பார்க்குறீங்க தானே யூடியூப்பில். பேசிட்டு எப்போனா பார்த்துக்கலாம் தானே, அழிக்க முடியாது இல்லை. அதிகாரப்பூர்வமான தகவல். அப்புறமா ட்விட்டரில் போய் என் மனசு ஒலிக்குது பிடுங்குதுன்ட்டு ட்விட்டரில் போய் போடுற. இப்போ அதுக்கு பேர் மாற்றிட்டானுங்க, என்ன இது? எக்ஸ் தளத்தில் போய் பேசுகிற. அது எக்ஸ் தளத்தில் போங்கன்னா அதை போய் பார்க்கறது 1 கோடி பேர் இருக்கிறானுங்க. ஏன்னா அறிவு வந்து பண்ணுறானுங்களா? இவர் மனசு வலிக்கு தான் என்ன பண்ணுறதுனே தெரியலையா. 20 லட்சம் குத்துனுங்கிறாராம். ஏன்டா 20 லட்சம் குத்த? நீ யூடியூப்ல போய் பேசி எல்லாரும் பாருங்கன்னு சொல்ல வேண்டியது தானேன்னு கேட்குறேன் நான். சொல்லக்கூடாதான்னு கேட்குறேன். அதுதானே வச்சுக்கிறாங்க யூடியூப். ஆனால் நீயே ஒரு என்ன பண்ணலாம், ஒரு சேனலை நீ ஒரு சினிமா நிச்சயம் 3 மணி நேரம் போட்டு எல்லாரையும் ஷேர் பண்ண சொல்லு உன் ரசிகர்கிட்ட சொல்லி. ஏன் அவன் எங்களெல்லாம் வர சொல்கிற, ஏன் வெயில காய வைக்கிற? உனக்கும் அறிவு இல்லை, அவனுக்கும் அறிவு இல்லை. அவன் சிந்திக்க மாட்டான். ஏன்? அவன் ஆடம்பர பிரியன். அவனுக்கு 10 பேர் அவனை பைத்தியமாய் சாகணும்னு நினைக்கிறானுங்க. அதனால தான் இன்னொருத்தனும் சாகணும்னு நினைக்கிறதா தான் அவனும் என்ன பண்ணுறான், காசு கொடுக்குறான். நம்ம மோடி என்ன தான் நினைக்கிறாரு? எது காசு கொடுத்தாங்க செத்தவங்களுக்கு? இறக்கப்பட்டானா? ஏன் என்னை பார்த்து இறக்கப்படுவ நீ? அதுக்கா நீ தலைவராகிற? ஏன்னா என் அண்ணன் தம்பி செத்துருவான், நான் பணம் வச்சு நான் அழுதுன்னு போய் எனக்கு காசு கொடுக்குறேன், நான் அதை வாங்கிக்கிறான்னா என்ன? அவன் அறிவு கட்ட முடியல, திருப்பி கொடுக்கணும். கொடுப்பானா இவன்? உயிரை கொடுங்கடா பணத்துக்கு போயிடுச்சுன்னு கேட்பானா? பேனரை ஒட்டிக்கிறானுங்க அன்னைக்கு முதல் முதல்ல ஃபஸ்ட்டு அரசியல் எப்படி நடந்தது இங்கே, எப்படி ஆட்சி படத்துக்கு இவனுக்கு வந்தானுங்க அப்படின்னா பேனர் ஒட்டி தான். அங்கேருந்து வந்தது. நடிகர்களை காமிச்சு தான், கூட்டத்தை கூட்டி தான். எந்த அரசியல் மேடைக்கும் போய் பாருங்களேன், 4 பொம்பளை முதல்ல வந்து டான்ஸ் ஆடுருவா. கூட்டத்திலே யார் தான் கொடுத்து வச்சவரோ கொம்மா கொம்மா ஓட்டு போட்டு ஜெயிக்கிறதுக்கு எதுக்குடா இந்த பாட்டு? எதுக்கு எதுக்கு? அப்போ நீ எவ்வளோ கீழ்த்தனமாக சிந்திச்சுன்னுக்கிற? 4 ஐட்டம் சாங் இருந்தால் தான் படம் பார்ப்பன்றியே, நீ எப்பேற்பட்ட கேவலமாயிட்ட. உனக்கு பால் உணர்ச்சி மட்டுமே தூண்டி இது மாதிரி பண்ணுகிறானுங்களே, உன்னை எப்படி திருத்திருத்து?